ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. காலை ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் அனுஷம். அதிகாலை மூன்று மணி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு கேட்டை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் அசுபதி. சங்கடகர சதுர்த்தி திருநாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்பது, விதி எண் மூன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் கலந்த நாளாக, மனசில் வந்து இனம் புரியாத மனோதைரியம் மிகுதியாகக்கூடிய நாளாக, உத்தியோகத்துக்கு செல்லுகிற பெண்களுக்கு உத்தியோகத்தில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய மறைமுக தொல்லைகள் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காரசார விவாதங்களையும் கடன் வாங்கும் எண்ணங்களையும் அடியோடு தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க தகட்டூர் பைரவநாதரை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஊக்கங்கள் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அதாவது ஆக்கமும் ஊக்கமும் மிகுதியாகக்கூடிய அற்புதமான சூழல்கள் அரங்கேறும். நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புகை நுழையாத இடத்தில் கூட பகை நுழையும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க அம்பிகை பாலகன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வம் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது பஞ்சமஸ்தானாதிபதியும் அஷ்டமஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால புகழும் செல்வமும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய புண்ணியமான சூழல் இன்றைய நாளில் அரங்கேறும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை அமையும். கடந்த கால அல்லது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய பிராபலங்கள் விலகி மிகப்பெரிய பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காரியம் சாதிப்பதில் வீரியத்தோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க ஆனை முகன் ஆறுமுக தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் காணக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய யதார்த்தமான சிந்தனைகள் மூலமாக ஏற்றங்களையும் ஏமாற்றமில்லாத நல்ல நல்ல மாற்றங்களையும் சந்திக்கக்கூடிய நாள். பங்கு சந்தையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய பண வரவுகள் அதிகரிக்கும். ஏஜென்சி துறையில் உள்ளவர்களுக்கு எங்கும் காணாத ஏற்றங்கள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் செவ்வாழை பழமும் மண்பானை சோறும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க கணநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்களை காணக்கூடிய நல்ல நாள். அதாவது மாதுர்காரகன் சந்திர பகவானும் பிதாகாரகன் சூரிய பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால மாதா பிதா ஆசைகளால் மாற்றங்களை காணக்கூடிய மகத்தான சூழல் உருவாகும். மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு மகத்தான சாதனைகள் உருவாகும். பொதுவாகவே உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண் வழி பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சிம்ம கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய அடி மனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட சுபகாரியங்களை நடத்தி காட்டக்கூடிய வல்லமைகள் அதிகரிக்கும். கட்டிட பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிலம் வாங்கும் ஆசையை நிச்சயப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க ஹம்சவாகினி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உறுதியான செயல்பாடு அதிகரிக்கும். அதாவது உண்மையும் உறுதியும் வெளிப்படக்கூடிய உன்னதமான நாளாக இன்றைய நாள் அமையுது. நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். நாடகத்துறையில் உள்ளவர்களுக்கும் ஊடகத்துறையில் உள்ளவர்களுக்கும் உயர்வுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நடைமுறை வாழ்வில் தடை நிலை உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சபரிகிரிநாதர வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவுகள் பலப்படக்கூடிய நல்ல நாள். அதாவது மிகையான வரவுகள் கிடைக்கக்கூடிய, முறையான உறவுகள் அமையக்கூடிய, உறவுகள் வகையில் வரவுகள் பெருகக்கூடிய, பொதுவாகவே கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையோடு சேர்ந்து மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடி முதல் முடிவரை அறிந்தவர் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க மண்டக்காடு பகவதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாளாக புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேர் உருவாகும். கலஸ்தரகாரகன் சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு, அதாவது பருவ வயதில் உருவத்தை பார்த்து காதல் என்ற லீலையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய காதல் உண்மையான காதலா, அடுத்து வரக்கூடிய காலங்களுக்கு நன்மையான காதலா என்ற விஷயத்தை மென்மையாக புரிய வைக்கக்கூடிய நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அயராத உழைப்பில் அடிப்படை சிந்தனைகளை அள்ளி தெளிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சேர்ந்தவங்க சாந்த சொரூப மூர்த்தியை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது தொழில் ரீதியான வகையில் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் எழில் கொஞ்சம் ஏற்றங்களை சந்திக்க முடியும். காகித விற்பனையாக இருந்தாலும் சரி, கப்பல் விற்பனையாக இருந்தாலும் சரி, கை நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சமூக வாழ்க்கையையும் சம்சார மாண்புகளையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க சந்தான லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு புத்துணர்வு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது புத்துணர்வும் பொலிவும் மிகுதியாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. சகோதர வகையில் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகி தொகை தொகையாக லாபங்கள் சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண் பார்வையிலும் கடன் வாங்குவதிலும் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க குறுங்காலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்டங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது கஷ்ட காலங்கள் விலகக்கூடிய, நஷ்டப்பட்ட காலங்கள் விலகக்கூடிய, அதிர்ஷ்டமான ஒரு காலங்கள் தென்படக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. மாணவிகளுக்கு பண்பாடின் மீது அக்கறை மிகுதியாகக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேவாரம் திருவாசகம் படிப்பது அல்லது கேட்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க வித்தக விநாயக பெருமான வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய தினப்பலன் நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவ நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.